அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நான் உங்கள் Farooq, the voice of truth. இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வுக்காண்டி வந்திருக்கேன்னா, என்ன இது எப்படி சொல்றதுன்னு ஒரு பேச போறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி, அட்லீஸ்ட் இந்த பேச போகிற அவேர்னஸ்னால ஒரு குடும்பம் நிச்சயமா பாதுகாக்கப்படும், யாருக்காவது நிச்சயமா போய் சேருங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் பேசுறேன். என்னன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ரெண்டு பேருக்கு இடையில உள்ள முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு வந்து என்ன சொல்லுவாருன்னா, சசிகுமார் ஒரு படத்துல வந்து சொல்லுவாரு, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 100ல ஒரு 4 ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வெற்றிடம் வரும், அதுல 100ல ஒரு 10% பேர் தான் தாண்டுறான், மற்ற எல்லாரும் அதுல விழுந்துடுறான் அப்படின்னு சொல்லுவாரு. அது முக்கியமா இந்த டாபிக் என்னன்னா illegalrelationship. இந்த டாபிக் வந்து ஏன் எடுக்கிறேன்னா, இதனால அதிகமா பாதிக்கப்படுறது கணவன் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு குடும்பமே பாதிக்கப்படுது. அதனாலதான் இந்த டாபிக் பத்தி பேசுறேன். இறைவி படத்துல வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும். என்னன்னா, பொறுத்துட்டு போறதுக்கும் அனுசரிச்சுட்டு போறதுக்கும் நம்ம என்ன பொம்பளையா ஆம்பளை மாமா, ஆண் நெடில் பெண் குறில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை வந்து ஒரு பவர்ஃபுல்லா காமிக்கிற ஒரு டைலாக் ஒன்று வரும். கும்கி படத்துல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அவரோட லவ்வை வந்து சொல்லும் போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, அப்படிலாம் வந்து டப்புலாம் வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்லிட மாட்டாயா, வந்து கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லுவா, பொம்பளையா கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லுவா, அவசரப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு விக்ரம் பிரபுட்ட. இன்னொரு விஜய் சேதுபதி வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல என்ன சொல்லுவாரு, பொம்பளைங்க வந்து பெண்கள் வந்து இந்த ரொம்ப வீரம் மிக்கவங்க, தைரியமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போனீங்கன்னா அந்த பெண்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் வந்து மார்க்கெட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிலாம் ஆண்களை பத்தியும் பெண்களை பத்தியும் உயர்வா பேசுற அந்த தமிழ் சினிமால அந்த சமூகத்துல தான் இன்னைக்கு அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புங்கிற ஒரு பிரச்சனையே அதிகமா நடக்குது. இதுல வந்து அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள் தான். இதுக்கு அதிகமா மறைமுகமான குற்றவாளி யாருன்னா ஆண்கள் தான். இதுல அதிகமா மறைமுக குற்றவாளி. ஏன் இந்த ஆண்கள் குற்றவாளி அப்படிங்கிறனா, ஒரு ஆண் வந்து கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட மனைவிய கண்ணியமாவும் ரெஸ்பெக்டாவும் எல்லாத்துக்கும் மேல இல்லற வாழ்க்கையில வீரமிக்க ஆண்மகனாகவும் இருந்தாலே எவ்ரி திங் is fine, எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் ஆயிடும். சரிங்களா? ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, டைட்டானிக்ல வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும்.
A woman heart is a deep ocean of secrets அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உன்னால அறிய முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண் வந்து ஒரு கணவன் வந்து மனைவி இடத்துல சரியில்லாம மனைவியை கவனிக்காம அவன் நல்லவதான் அப்படிங்கிறது எந்த ஒரு அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது, சரிங்களா? அதனாலதான் நபிமொழி வந்து ஒரு சொல்லுவாங்க. நபிமொழி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒட்டகத்தை கட்டிட்டு பாலைவனத்துல ஒட்டகத்தை கட்டிட்டு நீ இறைவனத்துல கையேந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா என்ன சொல்லணும்னா, ஒரு சோறு இருக்கு, ஓப்பனா இருக்கு, அந்த சோத்துல வந்து ஈ வந்து மொக்காதுன்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியாது, சரியா? இதை பத்தி பேசுறது பெண்களை வந்து குற்றவாளியாவும் நான் காமிக்கல, ஆண்களை வந்து நான் தாழ்த்தவும் செய்யல, சரியா? முக்கியமான விஷயம் மூலம் முதல் காரணம் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு கணவன் வந்து தன்னோட மனைவி இடத்துல நல்ல ஒரு கணவனா இருங்க, எல்லாத்துக்கும் மேல இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு ஆண்மகனா இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். எல்லாத்துக்கும் லாஸ்ட் என்னோட கடைசி வார்த்தை என்னன்னா, ஒரு கசப்பான அருவருப்பான சமூகத்துல பிராக்டிக்கலான ஒரு உண்மையை சொல்றேன். என்னன்னா, எந்த ஒரு ஆண்மகன் தன் மனைவி இடத்துல படுக்கையில தோக்குறானோ நிச்சயமா அவன் வாழ்ந்து வாழ்க்கையில தோத்துருவான். அது இன்னைக்கு தெரியாது, எப்பயாவது வெளிப்பட்டுரும். அதனாலதான் அந்த டைலாக் அந்த லேடி ஒன்று சொல்லுவேன், woman heart is deep ocean of secrets திரும்ப அந்த வார்த்தையை சொல்றேன். அந்த வார்த்தை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டைலாக். அந்த வார்த்தையோட மீனிங் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வெளிப்படுத்தாது. நீங்க வந்து உங்க மனைவி இடத்துல கண்ணியமா எல்லாத்துக்கும் மேல அந்த இல்லற வாழ்க்கை நல்லபடியா நடந்துக்கிட்டாலே எல்லாமே எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் ஆயிடும். உங்க மனைவி வந்து உங்க கண்கள்லயே தெரியும், கண்கள்ல தெரியும், உங்க கண்கள்ல பேசலாம். அதனாலதான் நான் சொல்றேன், உங்க மனைவி இடத்துல விழிப்புணர்வா இருங்க, கண்ணியமா நடந்துங்க, மரியாதையா பேசுங்க, எல்லாத்துக்கும் மேல நல்ல வீரமிக்க ஆண்மகனா இருங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஆண்கள் தான் குற்றவாளின்னு நான் சொல்ல வரல, பெண்களையும் நான் குற்றவாளியா ஆக்கல. இந்த பிரச்சனைக்கு நீங்களே அனலைஸ் பண்ணீங்க. சென்னையில வந்து ஒரு பொண்ணு வந்து பிரியாணி கடைக்காரனோட கள்ள உறவுல வந்து ஒரு 2 குழந்தைய கொன்னு சாவடிச்சு இப்ப ஜெயில இருக்கா. அதுக்கு யார் காரணம், அதுக்கு யாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, நீங்களே சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நல்ல சமூகத்துல கருத்துள்ள ஒரு நல்ல சமூகமா இருக்கணும்னு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. So please be aware, take care the voice of truth.